கதை வழி அறமொழி டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த நிகழ்விலே உங்களுக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறிய கதை. ஒரு முறை தருமனும் கர்ணனும் ஒரு இடத்திலே சந்தோஷமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணன் எப்போதும் பஞ்சபாண்டவர்களுக்கு உதவுவதற்கென்றே துவாரகையை விட்டு இந்திரபிரஸ்தத்துக்கு வந்திருந்தவன் என்ற செய்தி பலருக்கும் தெரிந்தது. அவன் அர்ஜுனன் மேலே மிகுந்த காதல், மிகுந்த அன்பு, குந்தி தேவியாகிய அத்தை மேலே அன்பு. ஆகவே இப்போது அரண்மனையிலே அவன் தங்கியிருக்கிறான். தர்மர் இருக்கிறார். இது இருக்கின்ற போது ஒரு துட்சகுனங்கள் நிகழ்கின்றன. இந்த கெட்ட உட்பாதங்கள் என்று சொல்வது நாங்கள். இப்போ இங்கே ஊரில் நாங்கள் இருக்கும்போது சில உட்பாதங்களை இப்போதும் பெரியவர்கள் சொல்லுவார்கள். இரவு நேரத்திலே நாய்கள் ஊளையிட்டால் இங்கே சாவு நடக்கப் போகிறது என்று சொல்லுவார்கள். அது உண்மையோ பொய் என்று எனக்கு அதை நான் சொல்லவில்லை. அப்படி ஒரு ஊகம் இருக்கிறது இன்றைக்கும். வீட்டிலே காக்கா கரைந்தால் யாராவது விருந்தினர்கள் வரப்போகிறார்கள் என்று சொல்லுவார்கள். இங்கே வெளிக்கிடுகின்ற போது பள்ளி சொன்னால் ஏதாவது தடை வரப்போகிறது என்று ஊகிக்கிறார்கள். இது சரியென்று நான் சொல்ல வரவில்லை. இப்படி சில உட்பாதங்களை எங்களுக்கு நிமித்தங்களை எங்களுடைய முன்னோர்கள் கணித்து வைத்திருக்கிறார்கள். சரி பிழை அவருடைய அனுபவத்தை பொறுத்தது. இப்போது இதே போல சில தீமையான உட்பாதங்கள் நடக்கின்றன. கெட்ட செயற்பாடுகள் நாட்டிலே நடக்கின்றன. நாய்கள் ஊழலிடுகின்றன, கழுதைகள் கத்துகின்றன, இப்படியான பல விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றன. தர்மன் பார்க்கிறான், என்னடா இது எங்கட நாட்டிலே இப்படி உட்பாதங்கள் கெட்ட சவுனங்கள் காணப்படுகின்றன, காரணம் என்னவாக இருக்கும்? கண்ணனிடம் கேட்கிறான், கண்ணா, கெட்ட சவுனங்கள் காணப்படுகின்றனவே, ஏதாவது தீங்கு வரப்போகின்றதா? கெட்ட சவுனங்கள் தெரிகின்றதே கண்ணா, ஏதாவது தீங்கு வரப்போகின்றதா? நீதான் என் முற்று உணர்ந்தவனாயிட்டே, சொல்லு சொல்லு கண்ணா சொல்லு என்றவனுடன் கண்ணன் சொன்னான், ஆம், வரப்போகிறது வரப்போகிறது. உடனே தர்மன் துடிதுடித்து போய் கேட்டான், கண்ணா என்ன உட்பாதம் வரப்போகின்றது? யாரால் வரப்போகின்றது? என்ன பிரச்சனை வரப்போகின்றது? பெரிய ஒரு யுத்தம் வரப்போகின்றது தர்மரே. யாரால் வரப்போகுது என்று அடுத்த கேள்வி கேட்டீர் அல்லவா? உம்மால் தான் வரப்போகின்றது. தருமன் திகைத்து விட்டான். அவன் தருமவான். நின்னாலே யுத்தம் வரப்போகின்றதா? யுத்தத்தை வெறுப்பவன் நான், மக்கள் கொல்லப்படுவதை, மானிடர்கள் வதைக்கப்படுவதை எல்லாத்தையும் விரும்பாதவன் நான், தர்மத்தின்படி நடப்பவன் நான், பொய் சொல்லாதவன் நான், களவெடுக்காதவன் நான். இப்படியாக இருக்கின்ற நின்னால் ஒரு பெரிய யுத்தம் வரப்போகின்றது. ஆம், கண்ணன் சொன்னான், ஆம், முன்னாலே வரப்போகின்றது. என்ன கண்ணனை என்ன கண்ணா சொல்லுகின்றாய், எனக்கு விளக்கமாக சொல்லுன்றவுடன் கண்ணன் சொன்னான், தர்மரே, துரியோதனன் உங்கள் மேலே மிகப்பெரிய பகை கொண்டிருக்கிறான். உங்களுடைய ஒண்ட விட்ட சகோதரனாகிய துரியோதனன் பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகள், பாண்டவருடைய புத்திரர்கள் பாண்டவர்கள், அவருடைய அண்ணனாகிய திருதராட்டனுடைய புத்திரர்கள் துரியோதனாதியர். அவை பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகளாகிய ஒன்றை விட்ட சகோதரங்கள். அப்போ துரியோதனன் நாட்டுக்கு ஆசைப்பட்டு மண்ணுக்கு ஆசைப்பட்டு, இப்போ ராவணனை பொறுத்து பெண் ஆசை, துரியோதனை பொறுத்து மண் ஆசை, மண்ணுக்கு ஆசைப்பட்டு உன்னோட பகை பிடிக்கப் போகின்றான், யுத்தத்துக்கு வரப்போகின்றான், உன்னுடைய நாட்டை எல்லாம் தனக்கு தன்னுடைய நாடாக கொள்ளப் போகின்றான். அப்போ நீ விட்டு கொடுக்க போகின்றாயா என்று தன்மன் சொல்கிறான். சரி, நான் அவனுடன் எதிர்த்து கதைத்தாத்தானே அவன் என்னுடன் சண்டைக்கு வருவான். அவன் சொல்வதற்கெல்லாம் நான் இணங்கி போனால் அவன் சண்டைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்காதல்லவா? கண்ணன் சிரித்து விட்டு சொன்னான், முயன்றுவார் முயன்றுவார். நான் சொல்லுகிறேன் யுத்தம் வரப்போகின்றது, அது உன்னால் வரப்போகின்றது சொல்கிறேன், நீ முயன்று இவன் நீ அவன் நீ சொல்லுகின்றாய், நான் அதுக்கு அவனுடைய கோபத்துக்கு ஆளாகத்தான் பிரச்சனை, அது எது அவன் சொல்றதுக்கெல்லாம் சம்மதிச்சா பிரச்சனை இல்லையே, அதன்படி நடக்கிறேனே என்று சொல்லிவிட்டு இருக்கின்ற போது சூதாட்டம் வருகிறது. சூதாட்டத்திலே தர்மனுக்கு பெரிய இஷ்டம் இல்லை. சூதாடல் ஒரு கெட்ட வேலை, சூதும் வாதும் வேதனை என்று சொல்லுகிறார்கள். அப்போ அந்த சூதாட்டத்தை ஆடுவது கெட்ட வேலை என்று சொல்லி தர்மனுக்கு மறக்கத்தான் இஷ்டம். ஆனால் மறுத்தால் துரியோதனன் கோபித்துக் கொள்வானோ, அதிலே இருந்தே சண்டை வந்து விடுமோ என்ற பயம் தர்மனுக்கு வந்தது. ஏன் தீய சகுனங்களைக் கண்டு யுத்தம் வரப்போகிறது, என்னால் வரப்போகிறது என்று சொன்னானே கண்ணன், ஆகவே நான் அதுக்கு காரணமாக அமைந்து கூடாதுன்னு சொல்லி துரியோதனுடைய எண்ணத்தின்படி நடப்போம் என்பதற்காக தர்மன் சூதாட்டத்தை சம்மதிக்கிறான். அப்படி சம்மதிச்சு என்ன நடந்தது? சம்மதிச்சு எல்லாம் தோத்து 12 வருஷம் காட்டுக்கு போய் ஒரு வருஷம் அஞ்ஞாதவாசமாக நாட்டிலே மறைந்து வாழ்ந்து எல்லாம் முடிஞ்ச பிறகும் துரியோதனன் திரும்பி நாட்டை கொடுக்கவில்லை. யுத்தம் வந்தது. யுத்தத்திலே பேர்ந்து தர்மம் வென்றது, தர்மன் பக்கம் வென்றது. அது பெரிய அழிவு. துரியோதனுடைய பக்கம் எல்லாம் இறந்துபட்டது. ஓரிருவர் தவிர எல்லோருமே இறந்து விட்டார்கள். ஆனாலும் பெரிய அழிவு. அந்த பெரிய அழிவு கூட இந்த யுத்தத்தினால் வந்த விளைவு. எங்கும் எந்த நாட்டிலும் இப்போது கூட உலக நாடுகள் பலதிலே யுத்தங்கள் யுத்த முகாந்திரத்தோடு இருக்கின்றன. அதனால் அழிகின்ற மக்கள் தொகை ஏராளம் ஏராளம். எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ பெண்கள், எத்தனையோ முதியவர்கள் மிக கஷ்டப்படுகிறார்கள் உலகமெல்லாம். இது முன்பும் இருந்தது, இப்போதில்லை. யுத்தம் என்பது அரசு என்று வந்துவிட்டால் அரசுகளுக்கிடையே யுத்தம் வருவது தவிர்க்க முடியாது. அந்த யுத்தத்திலே இருக்கின்ற இந்த இந்த அழிவுகளை கண்டு துரியோதனன் கூட இறந்தான். தருமன் யோசித்தான், விதி வலியது, என்னதான் சொன்னாலும் விதி வலியது, விதியின்படி யுத்தம் வரவு இருந்தால் அது என்னத்தான் வேறு இருந்தது என்று சொல்லி கர்ணன் சொன்னானே, சூதாட்டத்தை சம்மதித்து கூட கடைசியாக யுத்தம் வந்து விட்டது என்று சொல்லி விதி வலியது என்ற அந்த அறத்தினுடைய கருத்து இந்த கதையிலே சொல்லப்படுகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.